சர்வதேச புகையிலை தடுப்புச் சட்டங்களின்படி புகையிலை விவசாயம் ஒவ்வொரு நாட்டிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நிறுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் வந்து விதி. அதில் தான் இந்தியாவும் அதில் வந்து சைன் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இந்தியாவில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, ஒடிசா போன்ற பகுதிகளில் இந்த புகையிலை விவசாயம் பெரிய அளவில் நடந்துட்டுருக்கு. அதே சமயத்தில் அதுக்கு லைசன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. வருஷ வருஷம் வந்து அந்த புகையிலை விவசாயம் பண்ணுறவங்க லைசன்ஸ் வாங்கிட்டு அந்த விவசாயத்தை பண்ணலாம். ஆயிரம் கிலோ வரைக்கும் ஒரு வருஷத்தில் பண்ணலாம் அப்படின்ற ஒரு இருந்தது. இப்போ வந்து ஒரு லேட்டஸ்ட் ஒரு அமெண்ட்மெண்ட் வந்திருக்கு. அதன் பிரகாரம் என்னென்னா, இந்த லைசன்ஸ் வந்து ஒரு வருஷம் எவ்ரி இயர் வந்து ரெனியூவல் பண்ணுறது அப்படிங்கிறது இல்லாமல் மூணு வருஷத்துக்கு வந்து அதை ரெனியூவல் பண்ணுற, மூணு வருஷத்துக்கு ஒரு முறை ரெனியூவல் பண்ணால் போதும் அப்படின்ற மாதிரி. இது வந்து புகையிலை விவசாயத்தை, புகையிலை உற்பத்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு செயலாகத்தான் வந்து இதை நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. புகையிலையை நம்ம குறைக்கணும்னு ஒரு பக்கம் போராடிட்டு இருக்கிறோம். ஆனால் இன்னொரு பக்கம் வந்து புகையிலை விவசாயத்தை ஆதரிப்பதும் புகையிலை விவசாயத்தை அபிவிருத்தி பண்ணுறது, அதை வந்து அதிகமாக உற்பத்தியை பெருக்குவது அப்படிங்கிறது வந்து ஒரு முரணான செயலாகத்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. மைசூர்ல இருந்து கூர்க்கு போகிற வழியில் பஸ்லபுரா அப்படின்ற பகுதிகளில் நிறைய வந்து புகையிலை விவசாயம் வந்து நடந்துட்டு இருக்கு. இங்கே கர்நாடகா கவர்மெண்ட் வந்து tobacco ப்ரமோஷன் போர்டு வருஷத்துக்கு ஆயிரம் கிலோ வரைக்கும் விவசாயம் பண்ணுறதுக்கு அனுமதிக்கிறாங்க.
ಕ್ಯಾಶು ಬಾಡಿಗೆ ಗಿಡಿಗೆಲ್ಲ ಕ್ಯಾಶು
அதே மாதிரி புகையிலை விவசாயிகளுக்கு அரசாங்கம் புகையிலை ப்ரமோஷன் போர்டு, அந்த போர்டு மூலமாகவே வந்து புகையிலை நாற்றுகளை வந்து உற்பத்தி செய்து விவசாயிகளுக்கு கொடுப்பது அப்படிங்கிறது வந்து புகையிலை விவசாயத்தை மேலும் மேலும் ஊக்குவிக்கக்கூடிய ஒரு செயலாகத்தான் அமைந்திருக்கிறது.
ಕ್ಯಾಶು. ಬಾಡಿಗೆ ಕೆಲಸ ಮಾಡ್ತೀವಿ. ಪ್ರತಾಪ್.
பிரதாப், இது என்ன ஃபார்ம்? இது இது என்ன என்ன தம்பாக்கோ?
ತಂಬಾಕು.
Okay okay.
tobacco
இது எங்கேருந்து எடுத்துகிட்டு வரீங்க அந்த இது நர்சரி?
ನರ್ಸರಿ ನರ್ಸರಿ ಅಲ್ಲ, ನಾವು ಹೊಲದಲ್ಲಿ ಮಾಡೋದು.
ஆ, அப்படின்னா ஓ
ಜಮೀನ್ ಜಮೀನ್ ಜಮೀನು.
ஆ ஆ எவ்வளோ இது? அது எவ்வளோ ப்ரைஸ் எவ்வளோ?
ಪ್ರೈಸು ಒಂದು ಕೆ ಜಿಗೆ ಮುನ್ನೂರು, ತ್ರೀ ಹಂಡ್ರೆಡ್ ಒಂದು ಕಿಲೋ.
ஆ, ஒன் இந்த இது சின்னது ஆ
ಇದು tobacco ಬೋರ್ಡ್ಗೆ ಹಾಕ್ತೀವಲ್ಲ, ಅವಾಗ ಒಂದು ಕಿಲೋಗೆ three hundred rupees.
One kilo. Tobacco board எங்கே இருக்குது?
ಅಲ್ಲಿ ಮುಂದೆ ಇದೆ.
வந்து ஓ, அங்கே எவ்வளோ பேர் இந்த மாதிரி விவசாயம் பண்ணுறாங்க?
ವ್ಯವಸಾಯ ಪೂರ್ತಿ ಮೈಸೂರು ಡಿಸ್ಟಿಕ್ ಎಲ್ಲ ಮಾಡ್ತಾರೆ.
இது என்ன டிஸ்ட்ரிக்ட் இது?
ಮೈಸೂರು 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 ಡಿಸ್ಟಿಕ್.
ஆ ஓ ஓ ஓ ஓ இது இன்கம் உண்டா இதில்? இன்கம் இன்கம் வருமா?
ಇದು ಹಿಂದೆ ಎಲ್ಲ ಮಾಡ್ತಿದ್ರು ಆಗ್ಲೇನೆ, ಆಗ್ಲೇ ಹೆಚ್ಚು ಕಮ್ಮಿ ಒಂದು ನೂರು ವರ್ಷದಿಂದ ಮಾಡ್ತಾರೆ.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
ಹಾ, ಜಾಸ್ತಿನೇ ಮಾಡ್ತಾರಲ್ವಾ?